வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். டாக்டர் எட்வர்ட் பாச் கண்டுபிடிச்ச ஃப்ளார்ஸ் வந்து எப்போ பூக்கும், எப்போ இருக்கும், என்ன ஏதுன்னு கொஞ்சம் டீட்டெயில்ஸ் கிடச்சிது ஒரு புக்கில். அதை வந்து உங்களுக்கு சொல்லி வைக்கலாம்னு சொல்லிட்டு இன்றைய நம்ம பார்க்கக்கூடிய மலர் வந்து செராட்டோன்ற மலர் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் 2 அடி உயரம் வளரக்கூடிய ஒரு பூக்கள். அது 2 அடி ஹைட் இருக்கும், சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க, ஆகஸ்ட் அண்டு செப்டம்பர் மாதம் பூக்கக்கூடியது. எந்த மாதம்? ஆகஸ்ட்டு அண்டு செப்டம்பர் மாதம் பூக்கக்கூடியது. பூக்கள் பார்த்தீங்கன்னா 1 சென்டிமீட்டர், அதாவது 1 சென்டிமீட்டர்னால் இவ்வளோ தான். ஒரு கோடு இருக்கு இல்லையா, 1 சென்டிமீட்டருக்குள்ளே தான் அது வளரும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சென்டிமீட்டர் இன்ச்சஸ் சொன்னிங்கன்னா ஆஃப் இன்ச்சஸ். இது வந்து 1 இன்ச்சின்னு இந்த நடுவில் இருக்க கேப் இல்லைன்னா கீழே இருக்க கேப் ரெண்டு கோடுக்கு பார்த்தீங்கன்னா அது ஒரு இன்ச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த இதில் பாதியாக ஒரு கோடு போட்டிங்கன்னா அவ்வளோ ஹைட்டு தான் பூ வந்து பூக்கும். இந்த செராட்டோன்ற பூ வந்து சூரியனை பார்த்து மேல் நோக்கி இருக்கக்கூடியது. இது எந்த மெத்தடில் ப்ரிப்பரேஷன் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா சன் மெத்தடில் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறாங்க. ஆகஸ்ட் அல்லது செப்டம்பர் மாதம் பூக்கக்கூடியது. இந்த செடியுடைய ஹைட் எவ்வளோ இருக்குன்னு கேட்டிங்கன்னா 2 அடி ஹைட் இருக்கும். மேலே ஃபஸ்ட்டு என்ன சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா this flowering plant from the Himalayas கொடுத்துருக்காங்க. ஏதோ இந்தியாவில் பேஸ் பண்ணியிருக்கும் போல் ஹிமாலயாஸ் கொடுத்துருக்காங்க. மீண்டும் ஒரு செரிப்ளம்ன்ற ஃப்ளாரில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.